முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Subashini Enterprises வந்து ஒவ்வொரு கிட்டத்தட்ட பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற ஒரு ஃபேக்ட்ரி. கிட்டத்தட்ட திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் பைபாஸ் ஓட்டினா அப்படியே கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் மிக பிரமாண்டமான உற்பத்தி நிலையம். அந்த உற்பத்தி நிலையம் தான் பம்பர் மேளா பரிசு திட்டம், பம்பர் மேளா பரிசு திட்டம், சிறுசேமிப்பு திட்டம், தங்க மகள் சிறுசேமிப்பு திட்டம், அது மாதிரி ಒಂದು சிறுசேமிப்பை ஊக்கப்படுத்தணும். அது இல்லாமல் நம்ம உற்பத்தி பண்ணுற பர்னிச்சர் பொருட்கள் அத்தனை பேர்த்துக்கும் இங்கே உள்ள மணப்பாறை சுற்றி உள்ளவங்க, தோரங்குச்சி சுற்றி உள்ளவங்க, வையம்பட்டி சுற்றி உள்ளவங்க, திருச்சி சுற்றி உள்ளவங்க, மணப்பாறை, இது மாதிரி அனைத்து வாடிக்கையாளர் நேரடியாக இங்கே வந்து சிறுசேமிப்பு திட்டத்தில் சேர்ந்தாங்க. அது இல்லாமல் நம்ம ஏஜென்ட் மூலியமாகவும் நம்ம ஒன்றாவது அத்தியாயத்தில் வந்து உறுப்பினர் சேர்த்தோம். அந்த வகையில் ஒன்றாவது அத்தியாயம் கிட்டத்தட்ட ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஆரம்பித்து வெற்றிகரமாக 500 பேர் உறுப்பினர் சேர்த்து ஒவ்வொரு மாதமும் சிறப்பான பரிசு திட்டங்களை நான் அறிவித்து ஒவ்வொரு மாதமும் நம்ம தங்க மோதிரம், கொலுசு, டிவி, இது மாதிரி ஒவ்வொரு மாதமும் குழுக்களில் தேர்ந்தெடுத்து அத்தனை அதிர்ஷ்டசாலிக்கும் அவங்க நம்ம என்ன பரிசு அறிவிச்சோமோ அத்தனை பரிசு நம்ம அவங்கவுங்க வீட்டுக்கு கொண்டு சேர்த்துட்டோம். சேர்த்து கடைசியாக அத்தியாயத்தில் வந்து கிட்டத்தட்ட 14 அத்தியாயத்தில் வந்து வெளியேறவங்க பரிசு விழுந்துட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து கட்ட வேண்டியதில்லை, வெளியேறி இருப்பாங்க. அதே மாதிரி கடைசி மாதம் அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா 15வது மாதத்தில் வந்து ராயல் என்ஃபீல்டு வந்து நம்ம பரிசு அறிவிச்சிருந்தோம். அதாவது ஒரு கஸ்டமர் வாடிக்கையாளரை தேர்ந்தெடுத்து நம்ம ஒரு முக்கியமான அதிர்ஷ்டசாலி அவங்களுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலி, அதாவது ரொம்ப இந்த 500 பேர்த்துலேயே அவர் வந்து ஒரு ராயல் என்ஃபீல்டு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலி, லக்கி மேன், லக்கி ட்ரால வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலி இதுக்கு நம்ம வந்து இந்த ராயல் என்ஃபீல்டு பைக் கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொன்னதை செய்கிறதுக்கு சொன்னதை தான் செய்வோம், செய்கிறதை தான் சொல்லுவோங்கிற அந்த அடிப்படையில் நம்ம ராயல் என்ஃபீல்டு தரோம்னு சொல்லியிருந்தோம். அந்த ராயல் என்ஃபீல்டு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வாடிக்கையாளர்களுக்கு நம்ம வந்து ராயல் என்ஃபீல்டு பைக்கு புதுசாக புக் பண்ணி ஒரு மாதம் ஆச்சு. இப்போ தான் பைக் வந்துச்சு. அந்த கஸ்டமருக்கு நீங்கள் ஒப்படைக்கிற அந்த விழாவுக்கு இன்றைக்கி நேரடியாக வந்திருக்கோம். இந்த விழாவுக்கு நேரடியாக இந்த பார்த்துட்டு இருக்க நம்ம லைவ், அதாவது சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், Subashini Enterprises தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற கிட்டத்தட்ட 50,000 வாடிக்கையாளர்களுக்கும் இந்த இதை நாங்கள் வந்து வீடியோ பதிவு பண்ணி அவங்களோட இதை நம்ம காட்டுறோம். ஏன்னா Subashini Enterprises உற்பத்தி நிலையத்தில் சிறுசேமிப்பு திட்டத்தில் மெகா பம்பர் பரிசு திட்டத்தில் வந்து நம்ம உறுப்பினர் சேர்ந்து தொடர்ந்து நீங்கள் மாதம் மாதம் சிறுசேமிப்பு மாதிரி 1000 1000 ரூபா கட்டினீங்கன்னா அவங்க சொன்னதை கரெக்டாக செஞ்சு கொடுப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து நம்பி கட்டலாம். நம்ம வந்து Subashini Enterprises வந்து கிட்டத்தட்ட பர்னிச்சர் பொருட்களை மட்டும் உற்பத்தி பண்ணல, அது இல்லாமல் இப்போ உற்பத்தி பண்ணிட்டு எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், மற்ற பாத்திர வகைகள், இது மாதிரி கல்யாணத்துக்கு தனி அனைத்து சிறுவசையும் நம்ம உற்பத்தி பண்ணுறோம். நீங்கள் கல்யாண சிறுவசை நேரடியாக வந்து பார்த்து புக் பண்ணாலும் உங்கள் வீடு தேடி ஃப்ரீ டெலிவரி கொடுத்துக்குவோம். அந்த வகையில் இந்த ஒன்றாவது அத்தியாயத்தோட பரிசீலிப்பு விழா, அதாவது ராயல் என்ஃபீல்டு அந்த லக்கி மேனாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த டோக்கன் தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு நம்ம வந்து இந்த ராயல் என்ஃபீல்டு பரிசாக கொடுக்குறோம். அந்த நிகழ்வுக்கு வந்திருக்கோம். அந்த கஸ்டமர் நேரடியாக வந்துட்டார். நம்ம ராயல் என்ஃபீல்டு வாங்கிட்டு வந்து ஃபேக்ட்ரியில் வச்சிருக்கோம். இப்போ அந்த ராயல் என்ஃபீல்டு அவங்களுக்கு ஒப்படைப்போம். வாங்க மேடம்.
வாங்க சார், வாங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள் சார். பேர்?
சுரேஷ்ண்ணா.
சுரேஷ். இவர் பேர் வந்து சுரேஷ். இவர் நீங்கள் சொந்த ஊர் மணப்பாறைங்களா?
மணப்பாறைங்க.
சொந்த ஊர் Manapparai. Token number
Token number 245.
245 token number வந்து இவர் வந்து லக்கி மேன் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இவர் சொந்த ஊர் மணப்பாறை. ஆனால் Subashini Enterprises உற்பத்தி நிலையத்துக்கு மிக அருகில் 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சிற்பி வேலை செஞ்சுட்டு இருக்காரு. சிலைகள், சாமி சிலைகளை செய்யக்கூடிய, அது விநாயகர் சிலை, அம்மன் சிலை, இது மாதிரி அனைத்து வகையான சிலையை செய்யக்கூடிய மேஸ்திரி. அவர் வந்து நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸ்ல சிறுசேமிப்பு திட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கரெக்டாக அவங்களால பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. சிறப்பான கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய மிகப்பெரிய ஃபேக்ட்ரி இருக்குது. கரெக்டாக நம்பிக்கை கட்டினா நமக்கு நம்பிக்கையான பொருள் கொடுப்பாங்க அப்படின்னு அவர் இந்த ராயல் என்ஃபீல்டில் நமக்கு உழுகுன்னு சொல்லி அவர் நினைச்சு பார்க்கல, எதிர்பார்க்கல. இருந்தாலும் அவர் நம்ம தொடர்ந்து பணம் கட்டிட்டே இருந்தார். அவருக்கு இந்த பரிசு கிடைச்சிருக்குது. லக்கி மேனில் வந்து ஒரு 500 பேர்த்துல லக்கி மேனா ஒரு ஆளாக தேர்ந்தெடுத்து நம்ம இந்த ராயல் என்ஃபீல்டு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். 500 பேர்த்துல நம்ம கிட்டத்தட்ட எத்தனையோ முறை சுழற்சி முறையில் நம்ம குழுக்கள் நடத்தி அதில் ஒரு ஆளாக இவர் லக்கி மேனா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அவர்களுக்கு நம்மளோட வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதாவது முதல் வெற்றி, முதல் என்னைக்குமே ஒரு வெற்றிங்கிறது முதலாக கிடைக்கக்கூடிய வெற்றி, முதல்ல நம்ம வந்து பரிசு பெறக்கூடிய அந்த பரிசு அப்படிங்கிறது மிக சிறப்பாக இருக்கும். எங்களை பொறுத்தளவுக்கு சுபாஷ் என்ற சொல்ல முதல் அத்தியாயத்தில் கிட்டத்தட்ட 500 பேர்த்துல ஒரு ஆள் முதல் ஆளாக ஒரு ஆளாக தேர்ந்தெடுத்து இந்த ராயல் என்ஃபீல்டு பரிசு நாங்கள் கொடுக்குறோம். சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்த அத்தியாயத்தை நாங்கள் தொடர்ந்து 1வது அத்தியாயத்துலேருந்து 9 அத்தியாயம் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் எங்களோட முதலாவது அத்தியாயத்தில் முதலாவதாக பரிசு பெற்ற ராயல் என்ஃபீல்டு பரிசு பெறக்கூடிய இந்த அதிர்ஷ்டசாலிக்கு நாங்களும் வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த வீடியோ எதுக்கு நாங்கள் எடுத்து பதிவு பண்ணுறோம்னா, இவர் எப்படி தொடர்ந்து விடாமுயற்சியோட அந்த 5 மாதம் தொடர்ந்து சுபாஷ் என்டர்பிரைஸில் சிகிச்சை படுத்தல மாதம் மாதம் கட்டி இவ்வளவு மிக பிரமாண்டமான அந்த பரிசு 5,000 ரூபா தான் கட்டியிருப்பாரு. ஆனால் கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த ராயல் என்ஃபீல்டு நம்ம வந்து அவருக்கு நம்ம பணம் கட்டி கம்பெனியில் புக் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி ஒவ்வொரு அத்தியாயத்திலும் இதே மாதிரி நம்ம பரிசு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறோம். அத்தனை வாடிக்கை இதை பார்க்குற வாடிக்கையாளர்கள் மற்றும் யூடியூப்ல நம்ம பார்க்குற அனைத்து உறுப்பினர்களும் இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸில் சிறுசேமிப்பு திட்டத்தில் நீங்களும் சேரலாம். அது இல்லாமல் உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லி நீங்களும் சேர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த திசையில் இருந்தாலும், மணப்பாறையாக இருக்கட்டும், திருச்சியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், பொன்னமரியாக இருக்கட்டும், எந்த ஊரில் நீங்கள் வந்து நீங்கள் உறுப்பினராக சேர்ந்தாலும் நாங்கள் பரிசு கண்டிப்பாக தெளிவாக நடத்தி ஒவ்வொரு குழுக்களையும் நம்ம யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி சிறப்பான பரிசு திட்டத்தை அறிவிச்சிருக்கோம். சிறப்பாக நம்ம கொண்டு கொண்டு பொருட்களை சேர்க்குறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலி, அந்த டோக்கன் நம்பர் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலி இவங்க, அவங்களுக்கு வந்து உங்கள் சீட்டு கொடுத்து உங்கள் டோக்கன் சீட்டை என்கிட்ட கொடுத்துருங்க. அவர் அந்த இந்த சீட்டை தான் அவருக்கு பதிஞ்சு இந்த மாதிரி சீட்டை அவருக்கு கொடுத்துருந்தோம். அந்த சீட்டை எங்கள்கிட்ட ஒப்படைக்கிறாரு. ஒப்படைச்ச உடனே அவருக்கு நாங்கள் வந்து ராயல் என்ஃபீல்டு சாவியை வந்து ஒப்படைக்கிறோம். வாழ்த்துக்கள் சார், நன்றி. சரி சரி. இந்த அதாவது இந்த அவருடைய பரிசு டோக்கனை தேர்ந்தெடுக்கப்பட்டவருக்கு நம்ம அந்த ராயல் என்ஃபீல்டு பரிசாக கொடுக்குறோம். பார்த்துக்கோங்க, வாங்க.
இதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நீங்களும் சொல்லுங்கள். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து சுபாஷினி உள்ள சிரிச்சி திட்டத்தில் சேருங்க, கரெக்டாக கண்டிப்பாக பரிசு கொடுப்பாங்க, நீங்களும் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. சரி, Subashini Enterprise லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க நம்மளுடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், சுபாஷினியோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற அனைத்து சப்ஸ்கிரைபர் மற்றும் ட்விட்டர், ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுற, சோசியல் மீடியா அனைத்தில் ஃபாலோ பண்ணுற அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், இந்த நிகழ்வை கண்டு களித்த உங்கள் அனைவருக்கும் எங்களது சுபாஷினி என்டர்பிரைஸின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Thanks.